நண்பர்களே வணக்கம். Vidial Valarchi Perani விழிப்புணர்வு கட்சியின் சார்பாக விஜயமோகன்ஜி ஆகிய நான் உங்களிடையே பேசுகிறேன். நம் தமிழ்நாட்டின் மாணவர்கள் விழிப்புணர்வும் பொறுப்புணர்வும் கடமை உணர்வும் கொண்டவர்களாக அவர்கள் மாற வேண்டும். அவர்கள் இன்று அவர்கள் உட்கார்ந்திருக்கும் நிழல் முன்பு பல பெரியவர்களால் நடப்பட்ட மரத்தின் நிழல் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று அவர்கள் அனுபவிக்கிற பல சலுகைகளும் பல உரிமைகளும் கூட நம்முடைய தியாகிகளாலும் பெரியவர்களாலும் ரத்தம் சிந்தி பெறப்பட்டவை என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கையின் உச்சத்திலே இருக்கிற இந்த பருவத்திலே அவர்கள் செயற்கரிய சாதனைகளை எல்லாம் செய்து முடிக்க முடியும் என்பதையும் அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வன்முறை எண்ணங்கள் மனதிலே தோன்றவே கூடாது. பள்ளி மற்றும் கல்லூரிகளிலே ஒரு நல்ல சமத்துவமும் ஒரு நல்ல ஒழுங்கும் ஒருங்கிணைப்பும் நிலவ வேண்டும். மாணவர்களிடையே ஏற்றத்தாழ்வுகள், சாதி பேதங்கள் ஆகியவை இருக்கக்கூடாது என்பதுதான் பெரியோர்களின் அறிவுரையாகும். வன்முறை காரணமாக கும்பகோணத்திலே ஒரு பள்ளியிலே ஒரு +2 மாணவரை சக +1 மாணவர்கள் தாக்கியதால் அவர் இறந்து போனது தமிழகத்திலே பெரிய அதிர்வையே உண்டாக்கியது. அந்த மாணவர்களின் எதிர்காலம் என்ன ஆவது என்ற அந்த வேதனை தான் எல்லோருடைய மனதிலுமே இருக்கிறது. எனவே மாணவர்கள் வன்முறை எண்ணங்களை அறவே அவர்கள் தவிர்க்க வேண்டும். எதிர்காலத்திலே இந்த இந்தியாவின் மகத்தான தூண்களாக நிற்கக்கூடிய அவர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல கடமை உணர்வும் பொறுப்புணர்வும் மிக்கவர்களாக அவர்கள் மாற வேண்டும். அதற்கான வழிகளை நம் பெரியோர்கள், நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் காட்டியிருக்கிறார்கள். அந்த பாதையிலே அவர்கள் நடந்து தங்களுக்கும் தங்கள் பெற்றோருக்கும் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் அவர்கள் நல்ல முறையிலே சேவையாற்ற வேண்டும். இந்த நாட்டை நல்ல நிலையிலே உயர்த்தி முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே கோரிக்கையாகும். நன்றி, வணக்கம்.